அண்ணன் மாவை சேனாதிராஜா அவர்கள் 2001ஆம் ஆண்டு 11ஆம் மாதம் 28ஆம் தேதி ஒரு யுத்தம் நிறைந்து யுத்தத்தினுடைய நடுப்பகுதி காலத்திலே தீவகத்திலே அரசியல் பிரச்சார பணிக்காக சென்ற பொழுது அப்பொழுது இலங்கையினுடைய செல்வாக்கு மிக்க அமைச்சராகவும் பாராளுமன்றத்திலே தன்னை அங்கம் வகித்துக் கொண்ட டக்ளஸ் தேவானந்தா அவர்களுடைய ஆயுதக்குழு நாரந்தனை தம்பாட்டியில் வைத்து அண்ணன் மாவை சேனாதிராஜா மீது நடத்திய கொலைவெறி தாக்குதலில் ஏரம்பு பேரம்பலம் என்பவரும் யோகசிங்கம் கமல் ஸ்ட்ரோங் என்பவரும் அந்த இடத்திலே வாள்களால் வெட்டியும் துப்பாக்கியால் சுட்டும் படுகொலை செய்யப்பட்டார்கள். அதே நேரம் அண்ணன் மாவை சேனாதிராஜா, சிவாஜிலிங்கம் மற்றும் கிராம அலுவலராக இருந்த சிவராசா உட்பட 28 பேர் காயமடைந்திருந்தார்கள். மிகப்பெரிய கொலைவெறி தாக்குதலை டக்ளஸ் தேவானந்தா தலைமையிலான EPDP என்கிற அரசு சார்பு ஆயுதக்குழு 2001ஆம் ஆண்டு 11ஆம் மாதம் 28ஆம் தேதி ஊர்வாத்துறையினுடைய தம்பாட்டி நாரந்தனை பகுதியிலே இந்த கொலைவெறி தாக்குதலை நடத்தியிருந்தது. அதிலே கூட அண்ணன் மாவை சேனாதிராஜா அவர்கள் தப்பித்து தன்னுடைய பயணத்தை இறுதி வரை மிகப்பெரிய காயத்தோடு அவர் இன்று வரை இறக்கும் வரை தன்னுடைய பணியை ஆற்றியிருந்தார். அதே நேரம் இன்றும் சிவாஜிலிங்கம் அவர்கள் விழுப்புண்ணடைந்த நிலையிலும் ஒரு இயலாதவராகவே தன்னுடைய காட்சியை திறக்கின்றதை நாங்கள் பார்க்க முடிகிறது. ஆகவே இந்த மண்ணிலே நீண்ட ஒரு முறை ஆனையிறவு பகுதியில் அண்ணன் மாவை சேனாதிராஜா அவர்கள் இராணுவத்தினரால் அடித்து கொலை செய்யப்பட்டு இறந்து விட்டார் என்ற நிலையிலே எறிந்து விட்டு போன நிலையிலும் அவர் உயிர் தப்பியிருந்தார். ஆகவே அவருடைய வாழ்க்கை பயணம் என்பது மக்களுக்காகவும் இந்த மக்களுடைய நல்நிலைக்காகவும் தன்னால் முடிந்தவரை ஆற்றிய பணியாகவே இருக்கிறது. அவருடைய குடும்பத்தினருக்கும் எங்களுடைய ஆழ்ந்த அனுதாபங்களை தெரிவிப்பதோடு அவருடைய இழப்பு என்பது இன்று நேற்று நாங்கள் பார்க்கிற பொழுது தமிழ் தேசிய அரசியலில் எவ்வளவு ஒரு பெரிய இடைவெளியை ஏற்படுத்தி இருக்கிறது, அது தமிழ் மக்களுக்கு எவ்வளவு பாரதூரமானது என்பதை கூட உணர முடிகிறது. ஆகவே அண்ணன் மாவை சேனாதிராஜா அவர்களுக்கும் ஏனையவர்களுக்கும் இந்த இடத்துல என்னுடைய அஞ்சலிகளை செய்து அனுதாப பிரேரணையை நிறைவு செய்கிறேன்.